வணக்கம். விவிலியத்துல ஒரு புத்தகம் இருக்கு. அதை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதே சமயம் அதை பத்தி பேசவோ இல்லைன்னா போதிக்கவோ நிறைய பேர் கொஞ்சம் தயங்குறாங்க.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது திருவெளிப்பாடு புத்தகம். இன்னைக்கு நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு இந்த முக்கியமான, ஆனா கொஞ்சம் என்ன சொல்றது, சில பேருக்கு பயமா கூட இருக்கிற இந்த புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க தயாரா?
நிச்சயமா. இந்த புத்தகம் ஒரு மாதிரி எல்லாரையும் ஈர்க்கும். ஆனா அதோட அந்த சின்னங்கள், காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு எப்படி அதை புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, நீங்க கொடுத்த நோட்ஸ வச்சு இது ஏன் கஷ்டமா தெரியுது, அதோட உண்மையான செய்தி என்ன, எப்படி இத பயனுள்ளதா புரிஞ்சுக்கலாம்னு பாக்குறது தான். இது ஒரு பூட்டி வச்ச பெட்டி இல்ல.
ஆமா.
இது ஒரு பெரிய சித்திர புத்தகம் மாதிரி, பிக்சர் புக். நமக்கெல்லாம் நம்பிக்கை தர்ற ஒண்ணு.
முதல்ல ஒரு சின்ன விஷயம் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஆனா இது முக்கியம். நிறைய பேர் இத திருவெளிப்பாடுகள் ப்ளூரல்ல சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப காமன்.
ஆனா மூல நூல்படி இது திருவெளிப்பாடு, ஒரே ஒரு வெளிப்பாடு இல்லையா? இதை ஞாபகம் வைக்க ஒரு வழி இருக்கு. யோவானுக்கு கிடைத்த திருவெளிப்பாடு அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த கள் சேர்க்க முடியாது.
கரெக்ட், அது நல்ல டிப்.
சரி, அப்போ நீங்க சொன்னீங்களே இது ஒரு சித்திர புத்தகம்னு, அதோட மைய கருத்தை ஒரே வரியில சொல்ல முடியுமா?
நிச்சயமா சொல்லலாம். உங்க குறிப்புகள்ல வேர்ன் பைத்ரஸ் சொல்ற மாதிரி அதோட சாரம் இதுதான். கடவுள் தான் இந்த உலக வரலாற்றை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்றாரு. கிறிஸ்து மூலமா அத அதோட கடைசி இலக்குக்கு கொண்டு போவாரு.
ஓகே.
இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சு படிச்சாலே போதும், புக்கோட ஆழம் புரியும். எல்லா சின்ன சின்ன டீட்டெயிலும் புரியணும்னு அவசியமே இல்ல.
அந்த சித்திர புத்தகம் ஐடியா நல்லா இருக்கு. அப்போ அதோட படங்கள், அதாவது அந்த சின்னங்கள், அது ஏன் இவ்வளோ குழப்பமா இருக்கு? அதுதான் முதல் பிரச்சனையா இருக்குமோ?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. முதல் காரணம் அது எழுதப்பட்டிருக்கிற ஸ்டைல். அத வெளிப்பாட்டு இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பாகலிப்டிக் லிட்ரேச்சர்.
அப்போகலிப்டிக்.
ஆமா, இப்போ இருக்கிற அரசியல் கார்ட்டூன் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். ஆனா இது தெய்வீக தூண்டுதலோட வந்தது. அதாவது நேரடியா வரலாறு சொல்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் மிகைப்படுத்தி வினோதமான சின்னங்கள், காட்சிகள் மூலமா சில உண்மைகளை, அதிகாரம், போராட்டம், கடைசி வெற்றி மாதிரி விஷயங்களை சொல்றது.
சரி.
புதிய ஏற்பாட்டுல இந்த மாதிரி நடை கொஞ்சம் கம்மி. அதனால நமக்கு இது பழகாம இருக்கலாம்.
சரி, அந்த வினோதமான சின்னங்கள்லாம் எங்கிருந்து வந்துச்சு? யோவான் பாட்டுக்கு கற்பனை பண்ணிட்டாரா?
இல்ல இல்ல, அதுதான் ரெண்டாவது முக்கியமான காரணம். யோவான் எக்கச்சக்கமா பழைய ஏற்பாட்டை பயன்படுத்துறார்.
ஓ, அப்படியா?
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இதுல இருக்கிற வசனங்கள்ல பாதிக்கு மேல பழைய ஏற்பாட்டோட குறிப்புகளும் மறைமுக மேற்கோள்களும் தான். சங்கீதம், ஏசாயா, எசேக்கியல், தானியேல் இந்த மாதிரி தீர்க்க தரிசன புத்தகங்கள்ல இருந்து நிறைய உருவகங்களா அப்படியே எடுக்கிறார்.
சரி.
அதனால பழைய ஏற்பாடு நமக்கு சரியா தெரியலனா இந்த சின்னங்கள்லாம் ரொம்ப புதுசா புரியாத மாதிரி தோணும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். முதல் அதிகாரத்துல அந்த 7 பொன் விளக்கு தண்டு வருது.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். அந்த விளக்குத்தண்டு 7 சபைகளை குறிக்குதுன்னு வசனம் 1:10 யோவான் சொல்லிடுறாரு. ஆனா ஏன் விளக்குத்தண்டு?
ஆமா, ஏன்?
அதுக்கு நாம சகரியா புத்தகத்தை பார்க்கணும். அங்க ஆலயத்துல இருக்கிற விளக்குத்தண்டு கடவுளோட ஆவியையும் அவரோட பிரசன்னத்தையும் குறிக்குது. அப்போ திருச்சபைங்கிறது இந்த உலகத்துல கடவுளோட ஒளியையும் பிரசன்னத்தையும் தாங்கி நிக்கிற ஒரு கருவிங்கிறத அந்த சிம்பல் காட்டுது.
ஓ, அப்போ பழைய ஏற்பாடு தெரிஞ்சா இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்குமா?
நிச்சயமா, இந்த சித்திரங்களை புரிஞ்சுக்க ரொம்ப உதவும்.
விளக்குத்தண்டு மட்டும் இல்லையே, மிருகங்கள், வலு சர்ப்பம்னு டிராகன் வருது, அப்புறம் சில வித்தியாசமான மனித உருவங்கள், எண்கள், இது எல்லாமே சின்னங்கள் தானா?
பெரும்பாலும் அப்படிதான். குறிப்பா எண்கள், நம்பர்ஸ் இதுல ரொம்ப முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா 7, இந்த நம்பர் திரும்ப திரும்ப வரும். 7 சபை, 7 முத்திரை, 7 எக்காளம், 7 கோபகலசம்.
ஆமா.
யூத பின்னணியில 7ங்கிறது ஒரு முழுமை, கம்ப்ளீட்னஸ குறிக்கிற எண். அதனால இது கடவுளோட நியாய தீர்ப்போட முழுமை, சாத்தான் மேல கிடைக்கிற வெற்றியோட முழுமை, கடைசி மகிமையோட முழுமை, இதையெல்லாம் காட்டுது.
7 முக்கியம்னா வேற என்ன நம்பர்ஸ் இருக்கு?
ஓ, நிறைய இருக்கு. 12, இது கடவுளோட மக்களை குறிக்குது. பழைய ஏற்பாட்டுல 12 கோத்திரம், புதிய ஏற்பாட்டுல 12 அப்போஸ்தலர். அதனாலதான் புதிய எருசலேமுக்கு 12 அஸ்திபாரம், 12 வாசல்னு வருது. கடவுளோட முழுமையான என்றைக்கும் நிலைச்சு நிக்கிற மக்கள் கூட்டம். அங்க 24 மூப்பர்கள் வருவாங்க. அது இந்த ரெண்டு குரூப்பையும் 12 + 12 சேர்த்து காட்டுற மாதிரி இருக்கலாம்.
ஓ, அப்படியா? சரி, அப்போ அந்த 1,44,000 பேர் வராங்களே, அதுவும் சின்னமா தானா? இது நிறைய பேரை குழப்புமே.
ஆமா ஆமா, உங்க குறிப்புகள் சொல்றபடியே அதுவும் ஒரு குறியீட்டு எண் தான், சிம்பாலிக்.
நேரடி கணக்கு இல்லையா?
இல்ல, அது 12 மக்களை குறிக்கிற எண். அத பெருக்கல் 12, அப்புறம் பெருக்கல் 1000. 1000ங்கிறது ஒரு பெரிய எண்ணை குறிக்கிற குறியீடு.
ஓகே.
அதாவது இது கரெக்டா 1,44,000 பேரை மட்டும் சொல்லல, எல்லா காலத்திலயும் எல்லா இடத்துலயும் இந்த மீட்கப்பட்ட கடவுளோட மக்களோட முழுமையான மிகப்பெரிய எண்ண முடியாத கூட்டத்தை குறிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த சிம்பல்.
அப்போ இது எல்லாரையும் சேர்த்துக்கிற மாதிரி ஒரு எண்ணா?
ஆமா, இது யாரெல்லாம் உள்ள வர முடியும்னு கட்டுப்படுத்துற எண் இல்ல, மாறா கடவுளோட மீட்பு திட்டம் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு காட்டுற எண்.
சரி, இவ்ளோ சின்னங்கள், பழைய ஏற்பாட்டு தொடர்புலாம் இருக்கிறதால இந்த புத்தகத்தை எப்படி விளக்குறதுங்கிறதுலயும் பல கருத்துக்கள் இருக்குமே. உங்க குறிப்புகள் சில முக்கியமான அணுகுமுறைகளை சொல்றது. எல்லாத்தையும் பார்க்க டைம் இல்லைனாலும் எதை முக்கியமா கவனிக்கணும்?
ஆமா, நிறைய அப்ரோச் இருக்கு.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ப்ரீடரிஸ்ட்ஸ், இது எல்லாமே முதல் நூற்றாண்டுலே நடந்து முடிஞ்சு போச்சுங்கிறாங்க.
ஓ, அப்ப நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா?
அவங்க பார்வையில அப்படி ஆகிடும். சிலர் ஹிஸ்டாரிசிஸ்ட்ஸ் வந்து இது திருச்சபை வரலாற்றோட ஒரு மேப் மாதிரிங்கிறாங்க. இன்னும் சிலர் ஃபியூச்சரிஸ்ட்ஸ், இது ரொம்ப பாப்புலர் இன்னைக்கு, அதிகாரம் 4க்கு அப்புறம் வரதெல்லாம் இனிமேல் நடக்க போறது அப்படின்னு நம்புறாங்க.
எதிர்காலத்திலயா?
ஆமா. ஆனா நீங்க ஷேர் பண்ண குறிப்புகள் அதிகமா வலியுறுத்துற பார்வை வந்து ஐடியலிஸ்ட் பார்வை, அதாவது கொள்கை சார்ந்த பார்வை.
ஐடியலிஸ்ட் அப்படின்னா என்ன? வெறும் ஐடியாஸ் பத்தின புக்கா?
அப்படி இல்ல. இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, திருவெளிப்பாடுங்கிறது கரெக்டா இந்த வருஷம் இது நடக்கும், அடுத்த வருஷம் அது நடக்கும்னு சொல்ற ஒரு டைம்லைன் இல்ல.
சரி.
அதுக்கு பதிலா இதை எல்லா காலத்து விசுவாசிகளுக்கும் பொருந்தக்கூடிய சில ஆவிக்குரிய உண்மைகளை காட்டுற ஒரு சித்திர புத்தகம். வெற்றி பெற்ற கிறிஸ்துவுக்கும் கஷ்டத்திலையும் அவரை பின்பற்ற மக்களுக்கும், இன்னொரு பக்கம் தோத்து போன சாத்தானுக்கும் அவனோட உலக அமைப்புக்கும் நடக்கிற பெரிய போராட்டத்தை மையமா வச்சு சொல்லுது.
அப்போ இதோட நோக்கம்?
நோக்கம் வந்து எந்த காலத்துல வாழ்ற கிறிஸ்தவர்களுக்கும், குறிப்பா கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆறுதல், தைரியம், கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்க நம்பிக்கை கொடுக்கறது தான். நம்ம இன்னைக்கு சந்திக்கிற போராட்டங்கள்ல கடவுள் எப்படி செயல்படுறாருன்னு புரிஞ்சுக்க இது உதவும்.
இது முக்கியமான பார்வைதான். சரி, அப்போ புக்கோட அமைப்பு அதுவும் ஒரு மாதிரி தீர்ப்பெல்லாம் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருக்கே.
ஆமா, அதுக்கும் உங்க குறிப்புகள்ல ஒரு நல்ல விளக்கம் இருக்கு. மறுபடியும் சொல்லுதல், ரீகேபிச்சுலேஷன்னு சொல்றாங்க. இது ஒரு தனி பார்வை இல்ல, ஆனா புக்கோட ஓட்டத்தை புரிஞ்சுக்கிற ஒரு சாவி மாதிரி.
சாவி?
ஆமா, அதாவது திருவெளிப்பாடு நேரா ஒரே கோட்ல போற கதை இல்ல. ஒரே மைய கதைய, அதாவது கிறிஸ்துவின் வெற்றி, அவரோட இரண்டாம் வருகை, நியாய தீர்ப்பு, இதையெல்லாம் திரும்ப திரும்ப வேற வேற சின்னங்களை வச்சு வேற வேற கோணத்துல சொல்லுது.
ஓ, ஒரு வைரக்கல்ல சுத்தி சுத்தி பாக்குற மாதிரியா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. ஒவ்வொரு சுத்துலயும் முத்திரை, எக்காளம், கலசம் கொஞ்சம் தீவிர அதிகமாகி கடைசியா கிறிஸ்துவோட முழு வெற்றியில முடியுது.
இது நல்லா புரியுது. அப்போ அந்த திரும்ப திரும்ப சொல்ற கதையோட முக்கிய பகுதிகள் என்ன? சுருக்கமா சொல்ல முடியுமா?
உங்க குறிப்புகள் டெரிக் தாமஸ் சொல்ற அமைப்பு நல்லா இருக்கு. சுருக்கமா பார்த்தா, அதிகாரம் 1-3 முதல்ல கிறிஸ்து அவரோட சபைகளுக்கு, அப்போ இருந்த 7 சபைகள், ஆனா எல்லா காலத்து சபைக்கும் பொருந்தும், மெசேஜ் அனுப்புறாரு. சிலத பாராட்டி சிலத கண்டிச்சு.
சரி.
அதிகாரம் 4-5 அடுத்ததா காட்சி பரலோகத்துக்கு போகுது. அங்க கடவுளோட சிம்மாசனம், ஒரே துதி ஆராதனை. அங்க ஆட்டுக்குட்டியானவரா இருக்கிற இயேசு மட்டும்தான் அந்த வரலாற்று சுருளை திறக்க தகுதியானவர்னு பாக்குறோம். இதுதான் சென்ட்ரல் பாயிண்ட். கிறிஸ்து தான் எல்லாத்தையும் ஆளுகிறார்.
அதிகாரம் 6:16. இதுதான் அந்த திரும்ப திரும்ப சொல்ற பகுதி. முதல்ல 7 முத்திரை உடையுது. போர், பஞ்சம், கஷ்டம்னு தீர்ப்புகள் வருது. அப்புறம் 7 எக்காளம் ஊதும்போது இன்னும் தீவிரமான தீர்ப்பு. கடைசியா 7 கோப்ப கலசம் ஊத்தும்போது கடவுளோட கடைசி நியாய தீர்ப்பு முழுமையா வருது.
இது எல்லாமே கடைசி காலத்துலயா?
ஐடியலிஸ்ட் பார்வைப்படி இது குறிப்பிட்ட காலத்துல மட்டும் நடக்கிறதில்ல. எல்லா காலத்திலையும் பாவம் கடவுளுக்கு எதிரான விஷயங்கள் மேல வர்ற கடவுளோட நீதியோட வெளிப்பாடு. இதுக்கு நடுவுல அதிகாரம் 12-14 இந்த போராட்டத்துக்கு பின்னால இருக்கிற ஆவிக்குரிய யுத்தத்தை காட்டுது. அந்த வலுசர்ப்பம், அதாவது பிசாசு, கிறிஸ்துவோட சபையை துன்புறுத்துறான். அவனுக்கு இந்த உலக சிஸ்டம், மிருகங்கள் ஹெல்ப் பண்ணுது. ஆனா கடவுளோட மக்கள் பாதுகாக்கப்படுறாங்க. அந்த கெட்ட உலக அமைப்பு பாபிலோன் விழுந்துடும்னு அறிவிக்கப்படுது.
அப்ப கடைசியில என்ன நடக்குது? ஒரே போராட்டம், தீர்ப்புனே இருக்கே, எப்படி முடியுது?
அதுதான் கிளைமேக்ஸ். அதிகாரம் 17-19 அந்த பாபிலோனோட வீழ்ச்சிய ரொம்ப விவரமா காட்டுது. அப்புறம் அந்த மிருகங்கள், கள்ளத்தீர்க்கதரிசி எல்லாம் தோக்கடிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை.
ஓ.
அதிகாரம் 19ல அவர் ஒரு ஜெயிச்ச வீரரா, ராஜாதி ராஜாவா, கர்த்தாதி கர்த்தாவா வெள்ள குதிரையில வர்ற மாதிரி ஒரு பயங்கரமான சித்திரம் இருக்கு. இது பயமுறுத்துறதுக்கு இல்ல, இது விசுவாசிகளோட கடைசி நம்பிக்கை. அதிகாரம் 20-22. கடைசியா அந்த வலு சர்ப்பம் தோக்கடிக்கப்பட்டு இறுதி நியாய தீர்ப்பு நடக்குது. அதுக்கப்புறம் புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம்.
அதுக்கப்புறம்
ஏதேன்ல தொலைஞ்சு போன ஜீவ விருட்சம் திரும்ப கிடைக்குது. தேவனோட முழுமையான நிரந்தரமான ஐக்கியம். படைப்பு, வீழ்ச்சி, மீட்பு, புதிய படைப்புங்கிற பைபிளோட பெரிய கதை இங்க முடியுது.
கேட்கும்போதே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு. சரி, இந்த பெரிய சித்திர புத்தகத்துல இருந்து நீங்க ஷேர் பண்ண குறிப்புகள் படி நாம எடுத்துக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பாடங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு சிலது சொல்லுங்களேன்.
கண்டிப்பா நிறைய பாடங்கள் இருக்கு. ஆனா சில முக்கியமானது. 1, கடவுளோட முழுமையான கட்டுப்பாடு. என்னதான் உலகத்துல குழப்பம், கஷ்டம், எதிர்ப்புன்னு இருந்தாலும் கடைசியில கடவுள் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றார். எதுவும் அவர் கைமீறி நடக்கல. இதுதான் இந்த புக்கோட பேஸ். 2, கிறிஸ்துவின் வெற்றி உறுதி. ஆட்டுக்குட்டியானவரா வந்த இயேசு சிலுவையில ஜெயிச்சிட்டாரு. அவரோட கடைசி வெற்றி நிச்சயம். திருவெளிப்பாடு அந்த முழு வெற்றியில காமிக்குது.
சரி.
3, கஷ்டங்கள் உண்மை, ஆனா நிரந்தரம் இல்ல. கிறிஸ்துவ ஃபாலோ பண்றவங்களுக்கு கஷ்டம் வரும்னு இந்த புக் மறைக்கல. ஆனா அந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவும் ஒரு நோக்கமும் இருக்கு. கடவுள் நம்மள கைவிட மாட்டார். 4, கடவுளோட நியாய தீர்ப்பு உண்மை. பாவம், கடவுளுக்கு எதிரான கலகம் இதெல்லாம் சும்மா போகாது. கடவுள் நீதியுள்ளவர், அவர் தீமைய தண்டிப்பார். இது ஒரு எச்சரிக்கை. அதே நேரம் அநீதியால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
5. கடைசி நம்பிக்கை. புதிய படைப்புல இந்த எல்லா போராட்டமும் முடிஞ்சு கடவுளோட நித்தியமா வாழ்ற ஒரு மகிமையான எதிர்காலம் விசுவாசிகளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் கிறிஸ்துவ நம்பிக்கையோட உச்சம்.
ஆஹா, திருவெளிப்பாடுங்கிறது சும்மா பயமுறுத்துற குழப்புற புத்தகம் மட்டும் இல்ல. அது கடவுளோட கண்ட்ரோல், கிறிஸ்துவோட வெற்றி, கஷ்டத்துக்கு நடுவுலயும் நமக்கு கிடைக்கிற நம்பிக்கை, இது எல்லாம் பத்தி சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான சித்திர புத்தகம். சின்னங்கள், எண்கள்லாம் இருந்தாலும் அதோட மையச் செய்தி இதுதான். எவ்ளோ குழப்பம் இருந்தாலும் தேவன் சிம்மாசனத்துல இருக்காரு, கிறிஸ்து ஜெயிச்சிட்டாரு, நமக்காக ஒரு சூப்பரான எதிர்காலம் இருக்கு. அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த புரிதலோட இத பார்க்கும்போது இந்த புத்தகம் பயத்துக்கு பதிலா தைரியத்தையும், குழப்பத்துக்கு பதிலா தெளிவையும், விரக்திக்கு பதிலா ஒரு பெரிய நம்பிக்கையையும் கொடுக்கும்.
சரி, இந்த ஆழமான அலசலை நம்ம முடிக்கும்போது ஒரு கடைசி சிந்தனை. உங்க குறிப்புகள் சொல்றத வச்சு பார்த்தா திருவெளிப்பாடு ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி இல்லையா? ஒரு பக்கம் இன்னும் கிறிஸ்துவ ஏத்துக்காதவங்களுக்கு கடவுளோட நீதியையும் நியாயத்தீர்ப்பையும் ரொம்ப தீவிரமா சொல்லி மனம் திரும்ப கூப்பிடுது.
ஆமா, மறுபக்கம் ஏற்கனவே விசுவாசத்துல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா இந்த உலகத்துல அநீதி, துன்பம், இழப்புன்னு கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆறுதல். இது என்ன சொல்லுதுன்னா, தைரியமா இருங்க, உங்க கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு, உங்க ரட்சகர் ஜெயிக்கிறவரா வரப்போறாரு, உங்க கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும், கடைசி வரைக்கும் உறுதியா நில்லுங்க.
அதனால உங்க வாழ்க்கையிலயோ இல்ல உங்களை சுத்தி இருக்கிற உங்க வாழ்க்கையிலயோ நீங்க கஷ்டங்களை சந்திச்சா இல்ல எதிர்காலத்தை பத்தி ஒரு பயம் இருந்தா திருவெளிப்பாட்டோட இந்த மையச் செய்தியை யோசிச்சு பாருங்க. தேவன் கண்ட்ரோல்ல இருக்காரு, கிறிஸ்து ஜெயிச்சாரு, ஒரு நல்ல முடிவு நமக்காக காத்துட்டு இருக்கு. ஒருவேளை இந்த நம்பிக்கையான செய்தியை நீங்க இன்னைக்கு யாருக்கூடயாவது ஷேர் பண்ண வேண்டியிருக்கலாம்.
ஆமா, ஏன்னா இது வெறும் கற்பனை இல்ல. இதுதான் பைபிள் நமக்கு தர கடைசி நம்பிக்கை. இதை விட ஒரு நல்ல செய்தி வேற என்ன இருக்க முடியும்?